அரவிந்த் கெஜ்ரிவால், இப்போ senthil balaji என்று அனைவருமே இந்த தேர்தலுக்கு அப்புறம் தான் விடுவிக்கப்படுறாங்க. அப்ப கூட என்ன துரதிருஷ்டம் என்றால் இன்னும் வந்து விசாரணை ஆரம்பிக்கல. இன்னைக்கு இவங்க சொல்றாங்க இரண்டாயிரம் குற்றவாளிகள் இருக்காங்க இதுல. யாரு இந்த senthil balaji வழக்குல அறுநூறு சாட்சிகள் இருக்கு. எப்ப முடிவடையும் தெரியாத. savukku shankar விஷயத்துல கூட குண்டர் சட்டத்தை பொறுத்தவரை நான் வந்து கடுமையாக இன்வோக் பண்றதை எதிர்க்கிறேன். மற்றபடி அவர் பேர்ல மீதி எதனா போடுங்க, பெண்களை எல்லாம் இப்படி எல்லாம் பேசினாரு, உச்ச நீதிமன்றத்துக்கே தளர்ச்சி ஏற்பட்டிருக்கு என்ன கேட்டா. அது கீழே வரைக்கும் வர்றதுக்கு நேரம் ஆகுது. savukku shankar பேர்ல கூட ஒரு கஞ்சா வழக்கு ஒண்ணு பதிவு பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அதை விசாரிக்கலாம். அதை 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 விசாரிச்சு அதை அது பண்ணிட்டான குண்டா சட்டம் போடக்கூடாதுன்னு சொல்றேன் நான். ஒண்ணுங்க, என்னை பொறுத்த வரையில குண்டா சட்டமே நீக்கப்பட வேண்டும் நான் நினைக்கிறேன். இப்படி தூக்கு தண்டனை அகற்றப்பட வேண்டும் என்று நினைப்பது போல ஜனநாயகத்துல வந்து இப்ப senthil balaji கூட பேர்ல வழக்கு வந்திருக்காங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் பேர்ல வழக்கு வந்திருக்காரு ரெண்டாயிரத்தி மூணோட சட்டமாக இருந்தால். எப்போது அதுக்கப்புறம் அந்த சட்டத்துல ஷெடியூலும்பாங்க, இணைப்பிலே சொல்லப்பட்ட குற்றங்கள் அப்படின்றதுக்காக எல்லா சட்ட.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஹரி பரந்தாமன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பா இருக்கக்கூடிய திரு senthil balaji அவர்களுடைய ஜாமீன் கேஸ், இதை பத்தி உங்களுடைய முதல் கட்ட கருத்து என்ன சார்?
பதினைந்து மாதங்களுக்கு அப்புறம் தான் பிணை கிடைச்சிருக்கு. அது உண்மையில என்னுடைய கருத்துல வந்து அது ஒரு ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய இழுக்கா பார்க்குறேன். இவ்வளவு நாட்கள் வந்து நீங்க பிணை கிடைக்கிறதுக்கு அவர் குற்றவாளி என்று தீர்மானிக்கப்பட்டால் வேறு, இப்போது அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் தான். நீங்க இதை வழக்கை வந்து எடுத்துங்க, அம்மையார் ஜெயலலிதா பேர்ல சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு தான் இவர் பேர்லையும் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு எல்லாம் பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் சம்பந்தமானது தான். அந்த அவங்க வந்து அப்போ வந்து எவ்வளவு நாள் அவங்க சிறையில் இருந்தாங்க. ஆனா ஏன்னா இப்ப இவர் இவர் நாள் இருக்கிறதுக்கான காரணம் வந்து அமலாக்கத்துறை பிஎம்எல்ஏ கீழே money laundering act, prevention of money laundering act கீழே கூட சேர்த்து prevention of corruption act and prevention of money laundering act சேர்த்து எடுக்கிற தொட்டு இப்படி ஆக்குது. ஏன்னா அனைவருடைய விமர்சனங்களும் என்னன்னா, குறிப்பாக எதிர்கட்சிகளை சார்ந்தவர்களை குறிவைத்து இந்த மணி லாண்டரிங் ஆக்ட் பிஎம்எல்ஏ சட்டம் பயன்படுத்தப்படுகிறதுன்றது தான். யாரும் வந்து இவர்கள்லாம் யோக்கியமானவர்கள் அப்படின்றதெல்லாம் யாருமே சொல்லலை. இந்த அரசியல் இருக்கவங்களை பத்தி எல்லாம் அந்த கருத்து என்னது இல்லை. ஆனால் எதிர்கட்சிகளை மட்டுமே தான் இந்த பிஎம்எல்ஏ பாய்கிறது. இப்போ எங்கெங்கே இவங்க பிஜேபி ஆளும் கட்சின்னு வச்சுங்களேன், உதாரணத்துக்கு மகாராஷ்டிரா நல்ல உதாரணம். அஜித் பவார் பேரில் ரெண்டாயிரம் கோடிக்கு மேல பண பரிவர்த்தனை சம்பந்தமாக அவர் ஈடுபட்டாருன்னு சொல்லி குற்றச்சாட்டெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் அவர் வந்து பிஜேபியுடன் இணைந்து ஆட்சி அமைச்ச உடனே துணை முதல்வர் ஆயிட்டார், ஒரு நடவடிக்கை இல்லை. அப்போ இந்த பிஎம்எல்ஏ என்பது ஒரு கருப்பு சட்டமாக அது முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றதுதான் இப்போ பிஎம்எல்ஏ பற்றி உப்பா பற்றி இந்த தீர்ப்பிலேயே ரெண்டுத்தையும் சொல்றாங்க. இந்த உப்பாவிலையும் கூட அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட், அதில் கூட இப்போ ஒருத்தரை கைது பண்ணிட்டா அவங்க பணங்கன்னு டிரான்சாக்ஷன் இல்லாமல் செயல்பாட்டாளர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க பேர்ல இது பாயும். பீமா குர்கான் கேஸ்ல கைது செய்யப்பட்ட இன்னும் பலர் உள்ள இருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி ஒன்னாம் தேதி அன்னைக்கு அந்த பீமா குர்கான் நிகழ்வு எவரி ஒவ்வொரு ஆண்டும் நிகழும் அந்த நிகழ்வு. அதாவது பீமா நதிக்கரை மகாராஷ்டிராவில் கூர்கான் என்ற இடம், அந்த இடத்துல ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுல வந்து அங்க இருக்கக்கூடிய பேஷ்வா படைகள், பேஷ்வானா பிராமணர்கள் ஆட்சி செய்கிறார்கள், சிவாஜிக்கு பின்னர் அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். அவருடைய படைகளை இங்கிலாந்து படை முறியடித்தது. இங்கிலாந்து படைக்காக போராடியவர்கள் அம்பேத்கருடைய சாதியை சார்ந்த மகர்கள் போராடி இந்த வெற்றிக்கு மூல காரணமாக இருந்தார்கள். ஒவ்வொரு வருடமும் ஜனவரி ஒன்றாம் தேதி இன்னைக்கு அங்க விழா நடக்கும். இந்த வருஷம் ரெண்டா ரெண்டு இருநூறாவது ஆண்டு விழா, ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த விழா நடத்தியதில் பங்கு கொண்ட செயற்பாட்டாளர்கள் இன்னும் சிறையில் இருந்து மீளவில்லை. அந்த உப்பா சட்டத்தின் கீழே அவர்கள் பேர்ல பணம் கிடையாது, அவங்களாம் சாதாரண செயற்பாட்டாளர்கள். எனவே இந்த ரெண்டு சட்டமும் இங்கே மோடி அரசால் வந்து கடுமையாக ஒரு எதிரிகளை ஒடுக்குவதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்பதுதான் குற்றச்சாட்டு. மற்றபடி இதெல்லாம் பிஎம்எல்ஏ பற்றி இதான் சுருக்கமா சொல்லணும்னா, இதுல உச்ச நீதிமன்றம் இந்த இவ்வளவு காலம் பொறுத்த கூட கொடுக்கறத வந்து மே ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு முக்கியமானதாக கருதுறேன். அதில் மோடிக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டு அவர் வந்து தனிப்பட்ட மெஜாரிட்டியில வரல. என்னடா அது நீதிமன்றத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கான்னா நிச்சயம் இருப்பதாக நான் கருதுகிறேன். எப்போதைக்கு போதெல்லாம் ஒரு ஒன்றிய அரசு பலம் குன்றியதாக இருக்கிறதோ அப்போதுதான் நீதித்துறை சு- சுதந்திரமாக செயல்படுவதாக நான் கருதுகிறேன். அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் அவசர நிலை காலம். அவசர நிலை காலத்தில் முடக்கப்பட்ட உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள் அவசர காலம் முடிஞ்ச உடனே அதே வீறிட்டு, அது அப்ப பெஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்ப வந்த தீ- தீர்ப்புகள் தான், எமர்ஜென்சிக்கு அடுத்து வந்த தீர்ப்புகள் தான்.
ஜஸ்டிஸ் பகவதி, அதே ஜஸ்டிஸ் பகவதி எமர்ஜென்சியில் வேற மாதிரியா தீர்ப்பு கொடுக்குறாரு. ஜஸ்டிஸ் கிருஷ்ண ஐயர், எல்லாருமே இப்ப சந்திரசூட் எல்லாருமே எமர்ஜென்சிக்கு அடுத்து சந்திரசூட் என்பது இப்ப இப்ப இருக்கக்கூடிய தலைமை தந்தையார் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு. எனவே இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஜூனுக்கு அப்புறம் தான் அத்தனை விடுதலையும் நடக்குது. சிசோடியா, கவிதா, அதுக்கப்புறம் இன்னும் சோரன், சி வி சோரன், அந்த இவர்
ஹேமந்த் சோரன், ஹேமந்த் ஜார்க்கண்ட் முதல்வர்.
ஜார்க்கண்டுடைய சீஃப் மினிஸ்டர் சோரன்,
ம்
அரவிந்த் கெஜ்ரிவால், இப்போ senthil balaji என்று அனைவருமே இந்த தேர்தலுக்கு அப்புறம் தான் விடுவிக்கப்படுறாங்க. அப்ப கூட என்ன துரதிர்ஷ்டம் என்றால், இங்க இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றமோ அல்லது மாவட்ட நீதிமன்றமோ யாரும் இவங்க எந்த யாரையுமே விடுவிக்கல, எல்லாரும் அஞ்சுகிறார்கள். அந்த நிலை வேணுங்க. ஒரு மாவட்ட நீதிபதி விடுவிக்கணும். இது senthil balaji விடுவிக்கணும். ஏன்னா உச்ச நீதிமன்றம் சொல்லுது, இவ்வளவு நாள் இருந்தா தப்பு, அதாவது விசாரணை கைதியாகவே, விசாரணை கைதி இன்னும் வந்து விசாரணை ஆரம்பிக்கல. இன்னைக்கு இவங்க சொல்றாங்க இரண்டாயிரம் குற்றவாளிகள் இருக்காங்க இதுல, யாரு இந்த senthil balaji வழக்குல அறுநூறு சாட்சிகள் இருக்கு. எப்ப முடிவடையும் தெரியாத பண்றேன். அதாவது வாழம் ஃபுல்லா செயலில் தான் இருக்கணும் அந்த விசாரணையின் போது பல வருட பல ஆண்டுகள். எனவே நாங்கள் விடுவிக்கிறோன்றாங்க. விரைவான நீதி வழங்க, விரைவான விசாரணைன்றது பாருங்க, ஸ்பீடி ட்ரையல்பாங்க. அது சட்டத்தினுடைய முக்கியமான ஒரு கூறு. அதற்காக நாங்கள் இப்போ ஜாமீன் தருகிறோம். பிஎம்எல்ஏ ஆக்டும் உப ஆக்டும் கூட இந்த கூறுக்கு, இந்த ஸ்பீடி ட்ரையலுக்கு விரோதமாக இருக்க முடியாது என்று இப்ப சொல்றாங்க. ஆனா அப்ப இதுக்கு முன்னாடி சொல்லல, மே ஜூனுக்கு முன்னாடி சொல்லன்ற செய்தி தான் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு என்னுடைய கருத்து. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலாக பார்க்கிறேன். இப்போதாவது இப்போ கிடைக்கிறதே, அந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கிடைச்சதே, சிசோடியாவுக்கு கிடைச்சதே, சோரனுக்கு கிடைச்சதே, கவிதாவுக்கு கிடைச்சதே, சந்திரசேகர ராவுடைய மகள் கவிதாவுக்கு கிடைச்சதே, senthil balaji கிடைச்சதே என்று என்ன என்னுடைய கருத்து. என்னை பொறுத்தவரை இவர்கள் இவங்க வழக்கை எதிர்கொள்ளணும், குற்றவியல் வழக்கை எதிர்கொண்டு அதிலே நிரபராதின்னு நிரூபிக்கணும். அந்த வழக்குல வந்து அவர்களுக்கு அதுவே ஒரு பெரிய அதுவே பெரிய சுமை. அந்த வழக்கு விசாரணைக்கெல்லாம் இவங்க போகணும், அதை வழக்காடணும் அதெல்லாம். ஆனால் இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் போது விசாரணை கைதியாக பதினைந்து மாதங்கள் பதினேழு மாதங்கள் என்றெல்லாம் இல்லை. இப்போ நான் பீமா குக்கான வழக்குல ஏழு ஆண்டுகளா இருக்காங்க, ஆறு ஆறு ஏழு ஆண்டுகள் எல்லாம் இருக்காங்க. அவங்களை இன்னும் விடுவிக்கல, அவங்க பேர்ல இன்னும் வழக்கே நடக்கல. இது என்ன நாளைக்கு அவங்கெல்லாம் விடுவிக்கப்பட்டா என்ன, அதுக்கு என்ன பொருள்? நம்ம நம்ம அமைப்பு வந்து தோல்வி அடைந்ததா கருத்து இல்லையா, பொருள் இல்லையா?
நீங்க சொல்ற மாதிரி தான் வந்து அமலாக்கத்துறையை வந்து இந்த வழக்குல வந்து பார்த்தோம்னா கடுமையா வந்து உச்சநீதிமன்றம் வந்து சாடி இருக்கு. எவ்வளவு நாள் விசாரணைக்குன்னே இப்போ ஒரு நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் நீங்க வச்சுப்பீங்களான்னு. இதே மாதிரிதான் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த மணிஷ் சிசோடியா எல்லா வழக்குலையுமே அமலாக்கத்துறைக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஒரு வார்னிங் மாதிரியே கொடுத்துட்டு இருக்காங்க. இது அமலாக்கத்துறையோட செயல்பாடு வந்து நீங்க சொல்ற மாதிரி மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டு இருக்கா? ஏன்னா அது ஒரு தனி தன்னிச்சையான ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி தானே அமலாக்கத்துறை என்பது.
இல்ல, அது மத்திய அரசினுடைய சேர்ந்த ஒரு அமலாக்கத்துறை மத்திய அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருப்பதுதான். நீங்க சொல்றீங்கல்ல, உச்ச நீதிமன்றம் மணிஷ் சிசோடியா வழக்கில் இப்போது ஒவ்வொரு வழக்கிலும் இப்போது இந்த அமலாக்கத்துறையை கடுமையாக சாடுகிறார்கள் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் தேர்தலுக்கு அப்புறம்ன்றதை நான் சொல்றேன். அதை தான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். அதற்கு முன்னாடி ஏன் இவர்கள் இப்படி சாடவில்லை என்பது விவாத பொருளாக நான் உங்க முன்னாடி வைக்கிறேன். என்ன கேட்டா அதுதான் அப்படி இருக்கணும்.
ம்.
இப்ப கூட ஈவன் இந்த கட்டத்துல கூட வந்து உச்ச நீதிமன்றம் தான் பெயில் கொடுக்க வேண்டிய கட்டாயம் என்பது கூட ஒரு வருத்தமான சூழல். இதுக்கு வந்து மா மாவட்ட நீதிபதிக்கு அதிகாரம் இருக்கு, உயர் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு. ஏன் கொடுக்க தயங்குகிறார்கள்? ஏன் நாளை உச்ச நீதிமன்றம் உங்களை புள்ள பண்ணுமான்ற ஒரு கவலை இருக்கிறது. இனிமேல் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு தீர்ப்புகள் வந்துடுது, நமக்கு ஏன்டா வம்பு, உச்ச நீதிமன்றத்துல போய் பெயில் வாங்கிக்க அப்படின்ற ஒரு ஒன்று இருக்குன்னா அது தொடர்ந்து த தலைமை நீதிபதி அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ம்.
அது பெயில் விஷயத்துல கீழமை நீதிமன்றங்கள், ஹைகோர்ட் எல்லாம் உட்படவே கொஞ்சம் bail is the rule, jail is an exception. Bail என்பதுதான் விதி, ஏன் ஜெயில் is exception. அது வந்து பிஎம்எல்ஏ அமலாக்கத்துறை வழக்குகளுக்கும் பொருந்தும்னு அவர் சொல்லிட்டாலும் இன்னும் கொடுக்க மாட்டாங்க கீழமை நீதிமன்றத்துல. கீழமை நீதிமன்றம் நான் சொல்றது மாவட்ட நீதிமன்றம் கொடுக்கல, இந்த ஹைகோர்ட்டும் கொடுக்கல, எல்லா வழக்குலையுமே நான் சொன்ன இந்த அத்தனை வழக்குலையுமே கொடுக்கல. எப்போது இங்கேயே நமக்கு பெயில் கிடைக்குதோ அன்னைக்கு தாங்க வந்து நம்ம கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கலாம். நான் ஒவ்வொருத்தரும் வந்து இங்க டெல்லிக்கெல்லாம் போக முடியாது சாதாரணமா, எப்படி சாத்தியம்
இல்ல, நீங்க சொல்றத பார்த்தா நார்மல் மக்களுக்கு வந்துட்டு கோர்ட் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருமே வந்து ஃபைனலா வந்து எல்லாருமே நம்புற ஒரு விஷயம். கீழமை நீதிமன்றங்கள்ல கிடைக்கல, ஆனா உச்ச நீதிமன்றத்துல மட்டும் கிடைக்குது அப்படின்றது கீழமை நீதிமன்றங்களுக்கு பெரிய நெருக்கடி இருக்கா? அரசியல் சார்ந்த நெருக்கடிகள் இருக்கா?
இருக்குன்ட்டு இருக்குன்ட்டு தலைமை நீதிபதியே சொல்றாரு. நீங்க ஏன் தயங்குறீங்க, அதனால எங்களுடைய ஒர்க் லோடு இன்க்ரீஸ் ஆகுது, நீங்க கொடுங்கன்றாரா கொடுக்க மாட்டாங்க, பயப்படுறாங்க. ஏன்னா இனிமேல் கொடுப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனுக்கு அப்புறம் அந்த அந்த கொஞ்சம் தளர்ச்சி ஏற்பட்டிருக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கே தளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. என்ன கேட்டா அது கீழே வரைக்கும் வர்றதுக்கு இன்னும் நேரம் ஆகுது. எங்க கடை மடைக்கு வர மாதிரி மேலதான் இருக்கு தண்ணி, மேல இருந்து இப்போ கீழே வந்துட்டு இருக்கு, இன்னும் கீழே வந்து சேரல, கீழே வந்து சேரணும். ஆஹ் இப்படி போட்டாலே பிஎம்எல்ஏ வழக்கம், உப்பா வழக்குலையும் மாவட்ட நீதிமன்றங்களே அப்பா எத்தனை மாசம் ஆச்சு, ஆறு மாசம் ஆச்சா, ஆறு மாசம் ரொம்ப அதிகம். இன்னும் நீ என்ன சா ஒன்னும் புலன் விசாரணையை முடிக்கல, புலன் விசாரணையை முடி சார்ஜ் ஷீட் போடு, விசாரணை நடத்து, அதுல குற்றவாளி வந்தா ஜெயிலுக்கு போவாரு. நீ வந்து புலன் விசாரணையின் போது விசாரணை கைதியாக கால வரையின்றி நாங்கள் வந்து அவரை உள்ள வைக்க மாட்டோம் அப்படின்ட்டு மாவட்ட நீதிமன்றங்களும் உயர் நீதிமன்றங்களும் கூட வரணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. ஆனா வரமாட்டாங்க, வரணும் அப்படின்றது இந்த உங்க உங்கள் காணொலி மூலமாக என் கருத்தை பதிவு செய்ய வேண்டும்.
இப்போ இவர் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்து தான் வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் வந்து இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பார்த்தோம் அப்படின்னா கோப்புகளில் கையெழுத்திடக்கூடாது, முதல்வராக எந்த வேலையும் தொடரக்கூடாது அப்படின்னு நிறைய நெருக்கடிகள் கொடுத்ததுனால அவர் ராஜினாமா செய்தார். ஆனால் Senthil Balaji க்கு அந்த மாதிரியான எந்த விதமான இதுவுமே கிடையாது, எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இல்லை. நீங்கள் அமைச்சராக தொடரக்கூடாது என்பதற்கோ இது ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் ஆக்சுவலாக
டிஃபரன்ஸ் இல்லை. அது என்ன, அது அதனாலதான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அப்படி கொடுத்த நிபந்தனை வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. கொடுத்திருக்க வேண்டாம் என்பது என்னுடைய கருத்தும் கூட. அந்த நிபந்தனை ஃபைல்ல கையெழுத்து போட வேண்டாம் அப்படி என்பது எனக்கு வந்து ஒரு எனக்கு உரி எனக்கு சரியாக தோணல. ஒரு சீஃப் மினிஸ்டரை பார்த்து ஃபைல்ல கையெழுத்து போட வேண்டாம் அப்படியா? சீஃப் மினிஸ்டர் அவர் ஃபைல்ல கை அவருக்கு சோரனுக்கு அந்த மாதிரி கொடுக்கல, ஜார்க்கண்டுக்கு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏன் கொடுத்தாங்கன்றது நம்ம நீங்கெல்லாம் எல்லாருமே கேட்க வேண்டிய கேள்விதான். அப்படி ஒரு நிபந்தனையை senthil Balaji கொடுக்காத ஒரு மந்திரி ஆகலாம், மந்திரி ஆகிறதுக்கான தடை இல்லை. அந்த மீதி இருக்க கண்டிஷன் வந்து வழக்கமான கண்டிஷனாக பார்க்கிறேன் நான். இந்த இந்த டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பிணைக்காக செக்யூரிட்டி தரது, அதுக்கப்புறம் நீ சாட்சியை மிரட்டக்கூடாதுன்றதெல்லாம் வழக்கமாக போடுறது தான். நீங்க பாஸ்போர்ட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணுன்றதெல்லாம் வழக்கமான நிபந்தனைகளாக. அதுக்கப்புறம் நீ ரிப்போர்ட் பண்ணு, அதெல்லாம் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் பொறுத்து தளர்த்திடுவாங்க. அதை இந்த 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 நிபந்தனைகள்லாம் தளர்த்தப்படும் சிலதெல்லாம். இப்ப நாளைக்கு வெளிநாட்டுக்கு உடனடியாக போகணும், அவர் சிகிச்சைக்காக போகணும், அவங்க உயர் உச்ச நீதிமன்றம் அனுமதி கொடுக்கும். என்னுடைய கருத்து அது இது அல்ல. ஆனால் கையெழுத்து போடக்கூடாதுன்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னது அவருடைய முதல் மந்திரியாக இருப்பதற்காக அரசியல் நெருக்கடியை உச்ச நீதிமன்றம் சேர்த்து கொடுத்தது ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அது அதுல அதனாலதான் மீண்டும் அதை நான் வந்து ஜார்க்கண்ட் முதல் மந்திரிக்கு அப்படி ஒரு அவர்கள் ஒரு நிபந்தனையை விதிக்கிறது ஏன் யாருக்குமே விதிக்க கூடாது. நான் என்னமோ அவருக்கும் விதிக்கணும்ன்ற மாதிரி இல்லை, யாருக்குமே அதை விதிக்க கூடாதுன்னு. பிணை கொடுத்தா பழைய மாதிரி என்ன வேலையோ அது பண்ண மக்கள் துரத்துட்டோம், அது பரவாயில்ல. நீதிமன்றம் இதுக்கு முன்னாடி என்ன வேலை பண்ணார் அவரு ஜெயிலுக்கு வரதுக்கு முன்னாடி, அடுத்து அந்த வேலையை போய் அவர் பண்ண வேண்டியது தானே. அது பண்றதுக்கு வந்து இடையூறாக இந்த தீர்ப்புகள் இருக்கக்கூடாது என்னுடைய கருத்து. ஏன்னா இப்போது அவரு சட்டத்தின் முன்னால் நிரபராதி தான், குற்றம் சாட்டப்பட்டதுனால அவர் குற்றவாளி கிடையாது. சட்டத்தின் முன்னால் அவர் நிரபராதி, குற்றம் நிரூபிக்கப்படும் வரை நிரபராதி என்பதுதான் சட்டத்தின் முன்னால் சட்டம் சொல்லக்கூடியது. எனவே இவர்கள் அனைவருமே இன்னைக்கு இப்போ ஒரு வழக்கு போடுறதுனாலே, மோடி அரசு வழக்கு போடுறதுனாலேயே அவர் குற்றவாளி ஆயிட மாட்டாங்க. எந்த அரசு வழக்கு போட்டாலும் குற்றவாளி ஆயிட மாட்டாங்க. அந்த வழக்கு நிரூபிக்கப்படுதான்றதுதான் அடிப்படை.
இப்போ அதே போல பார்த்தோம்னா savukku shankar அவருடைய கேஸ்லையுமே வந்து குண்டாஸ் போட்டிருந்தாங்க. இப்போ அதை வந்து ஏன் போட்டீங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கேள்வி கேட்டு அப்புறம் இப்போ அவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து மீடியாலையுமே கருத்து சுதந்திரம் இல்லை, இந்த மாதிரி பேசினாங்க அப்படின்னா உடனே வந்து கேஸ் போடுறாங்க, குண்டாஸ் போடுறாங்க, அந் அந்த மாதிரியான சர்ச்சைகள்லாம் எழுந்துட்டு இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
ஒண்ணுங்க, என்னை பொறுத்த வரையில குண்டா சட்டமே நீக்கப்பட வேண்டும் நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து. எப்படி தூக்கு தண்டனை அகற்றப்பட வேண்டும் என்று நினைப்பது போல ஜனநாயகத்தில வந்து அதை அரசமைப்பு சட்டத்திலேயே அதை திருத்தம் கொண்டு வந்து விசாரணையின்றி சிறையில் அடைப்பதை வெள்ளைக்காரனுடைய காலத்தில் இருந்த அந்த கொடுமையான அந்த சட்டப்பிரிவு நீக்கப்பட வேண்டும். அது அதன் அடிப்படையில தான் குண்டா சட்டம் ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கு இந்த சட்டம், ஒவ்வொரு மாநிலங்கள்லயும் இருக்கு இந்த சட்டம். அந்த இப்போது காஷ்மீர்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு போட்டியாளராக இருக்கக்கூடிய ரஷீத் அந்த சட்டத்தின் கீழே தான் இருந்தார். அதுக்கு கீழே தான் அவர் எம்பியா ஜெயிச்சு வர்றாரு. அவர் சிறையில், திகார் சிறையில் இருந்தா எம்பியா ஜெயிச்சு வர்றாரு. இப்ப அவருக்கு பிணை கொடுத்து அவர் போய் கலந்துக்கிறாரு. அதனால இதான் என்னுடைய கருத்தா பார்க்கிறேன். என்னுடைய குண்டர் சட்டம் என்பதே யார் பேர்லையும் போடக்கூடாதுன்ற நான் சவுக்கு சங்கருக்கும் சொல்லியிருந்தேன். சவுக்கு சங்கர் விஷயத்துல கூட குண்டர் சட்டத்தை பொறுத்தவரை நான் வந்து கடுமையாக இன்வோக் பண்றதை எதிர்க்கிறேன். மற்றபடி அவர் பேர்ல மீதி எதனா போடுங்க, பெண்களை எல்லாம் இப்படி எல்லாம் பேசினாரு, அதுக்காக உள்ள வடக்கு ஐபிசி அஃபென்ஸ் இருக்கு இல்லையா, இப்ப ஐபிசிக்கு வேற பேர் ஒன்று புது சட்டத்துல கொடுத்துருக்காங்க. அப்போ பண்ணது ஐபிசி தான். அவர் பேரை சொன்ன போது இந்தியன் பீனல் கோட், அதுக்கு கீழே வழக்கு போடுங்க, இல்ல வேற சட்டத்துக்கு கீழே வழக்கு போடுங்க, அவரை விசாரிங்க, தண்டனை கொடுங்க, எதனா கொடுங்க. ஆனா விசாரிக்காம குண்டர், அவர் குண்டர்னு சொல்றதை நான் ஒத்துக்கலைங்க. யாருமே என்ன கேட்டா பிரிவென்டிவ் டிடென்ஷன் வாங்க, அதாவது விசாரணையின்றி சிறையில் அடைக்கும் எந்த சட்டம், அது பல பேர்ல இருக்கு இங்கேயே கூட, எந்த சட்டத்தையும் என்னை பொறுத்தவரையில் எனக்கு உடன்பாடு இல்லை. இதுல சவுக்கு சங்கர் வழக்குல வந்து மாநில அரசு இந்த மாதிரியான வழக்குகள்லாம் வந்து ரிவ்யூ போர்டு இருக்கும். ஒரு மூன்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள், பொதுவாக ஓய்வு பெற்ற நீதிபதிகள் வந்து அதை பரிசீலிச்சு அது குண்டர் சட்டத்தை பிரயோ பயன்படுத்துவது தப்பு என்று அவர்கள் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில மாநில அரசே ரத்து பண்ணிவிட்டார், உச்ச நீதிமன்றம் அல்ல. என்ன கேட்டா அதை பதிவு அதை பதிவு செய்கிறாங்க, அவ்வளவுதான். சவுக்கு சங்கரை யாரு போட்டாங்களோ அவங்களே தான் போட்டது சரியில்லைன்னு சொல்லி தான் போட்ட உத்தரவை திரும்ப பெறுகிறார். அது யார் பேர்லையும் இருக்கக்கூடாது, அந்த சட்டமே யார் பேர்லையும் வரக்கூடாதுன்ற. அது சவுக்கு சங்கரை ஆதரிப்பதல்ல, அவர் பேச்சை நான் ஆதரிப்பதல்ல, அதை தெளிவுபடுத்துறேன். ஆனால் அப்படி பேசியதாக ஒருவர் பேர் குற்றம் சாட்டப்பட்டால் வழக்கமான குற்றச்சாட்டுகளை சுமத்தி விசாரணை நடத்தணும்னு சொல்றேன். குண்டா குண்டர் சட்டம் போன்ற ஆள் தூக்கி சட்டங்களை பயன்படுத்தக்கூடாது, சட்டங்களை தூக்கி எறியப்பட வேண்டும், ரத்து செய்யப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
சார், அதே மாதிரி இப்போ பார்த்தோம்னா நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் சிறையில் இருந்திருக்காங்க. சிறை அப்படின்றது வந்து அதுவும் குற்றவாளி நிரூபிக்கப்படாமலே விசாரணைக்காக கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல அவர் உடல்நிலை வேற சரியில்லாம இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து உடம்பு இப்போ முக்கியமா வைக்கிற குற்றச்சாட்டே வந்து உடம்பு சரியில்லாதப்ப கூட வந்து அவங்கள உள்ள வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அமலாக்கத்துறை நிரூபிக்கல. இப்போ அதே மாதிரி இப்போ சவுக்கு சவுக்கு சங்கர் அந்த விஷயத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா குண்டாஸ் போட்டாங்க, இப்போ ஜாமீன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கு. இப்போ இந்த மாதிரி நிரூபிக்கப்படாமலே நிறைய விஷயங்களை நீதிமன்றத்துல இது மாதிரி இழுத்தடிப்பா இருக்கும் பொழுது மக்களுக்கு நீதித்துறை குறித்த ஒரு அச்சம், ஒரு ஒரு தயக்கம் வருது இல்லை, ஒரு கேள்வி வருது இல்லை, என்னடா அது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி.
அது நீங்களே சொல்லிட்டீங்கம்மா, நீங்க அதை கேள்விதான். அதாவது மணிஷ் சிசோடியா Senthil Balaji யை விட கூடுதலான நாள் இருந்தார் ஜெயில. அவர் துணை முதல்வர், டெல்லியினுடைய துணை முதல்வர். இதுல ஒரு வித்தியாசம் வந்து இதைய Savukku sankar வழக்கையும் ஒன்றாக இணைக்க வேண்டாம். ஏன்னா குண்டா சட்டம் என்பது குற்றச்சாட்டு, பிஎம்எல்ஏ இந்த டைரக்டரேட் அமலாக்கத்துறை இருக்குல்ல, அமலாக்கத்துறை மணி லாண்டரிங் சட்டத்தின் கீழ குற்றச்சாட்டை சொல்கிறது. ஒவ்வொருத்தர் பேர்லயும், யாரு அரவிந்த் கெஜ்ரிவால் பேர்ல, கவிதா பேர்ல, சந்திரசேகர் ராவ் மகள், தெலுங்கானா முதல்வர் தெலுங்கு சந்திரசேகர ராவ் மகள் கவிதா பேர்ல, ஜார்க்கண்ட் முதல்வர் சோரன் பேர்ல, இவங்க பேர்லாம் குற்றச்சாட்டை சொல்கிறது, வழக்கு இருக்கு. Savukku sankar பேர்ல குண்டா சட்டம், குண்டா சட்டம் என்பது குற்றச்சாட்டே கிடையாது, விசாரணையே இல்லாம ஜெயில வைக்கிறது, அதுதான் குண்டா சட்டம். அதை விதை ஒரு அது அதுக்கு ஒரு காலம் இருக்கு, ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு, அதுக்கு மேல வச்சுக்க முடியாது. அதுவே தப்பு இல்லைங்களா? அதனாலதான் குண்டர் சட்டத்தை நான் வேறு மாதிரியா பாக்குறேன். அதையும் இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்றேன். எனவே எந்த எப்படி இருந்தாலும் குண்டர் சட்டத்தை பொறுத்தவரை அந்த சட்டத்தையே நீக்கணும். பிஎம்எல்ஏ சட்டத்துல கூட பெயில் என்பது வந்து ரொம்ப சார்வ சாதாரணமா கிடைக்கணும். வழக்கமாக மீதி வழக்குல எப்படி கிடைக்குதோ அந்த மாதிரி கிடைக்கணும். இப்போ இப்போ ஒரு சின்ன உதாரணத்துக்காக சொல்றேன். senthil Balaji பெற வழக்கு என்னன்னா, அடிப்படையான வழக்கு. அவர் அதிமுக ஆட்சி காலத்தில் டிரான்ஸ்போர்ட் மந்திரியாக இருந்த போது டிரைவர், கண்டக்டர் இந்த வேலைக்கெல்லாம் ஏதோ ரெண்டு லட்சம் மூணு லட்சம் காசு வாங்கி அதுக்காக இருந்தாருன்றதுதான் குற்றச்சாட்டு, ஊழல் பண்ணாரு அப்படின்னு. இதே மாதிரி ஊழல் குற்றச்சாட்டு தான் ஜெயலலிதா பேர்ல இருந்தது. அந்த மாதிரி ஜெயிலில் இருந்தாங்களா? அதான் மீண்டும் மீண்டும் கேட்கிறோம். இப்ப ஏன் இருக்காங்கன்னா அமலாக்கத்துறை கூட சேர்ந்து வரத்தோடு தான் இந்த வழக்கு வருது, இபிஎம்எல்ஏ என்ற மணி லாண்டரிங்காக. அப்போ இதை இந்த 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 கரப்ஷன் கேஸை ஒரு மணி லாண்டரிங் கேஸா ஆக்கி எதிரிகள் எதிர்கட்சிகளை வந்து வேட்டையாடுவதற்கு பயன்படுத்துறதுக்கு தான். அவரை மேல இப்போ கரப்ஷன் கேஸுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு நான் சொல்லலை, நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இந்த அமலாக்கத்துறை கீழ இருக்கக்கூடிய வழக்குகள் இருக்கும் அப்படி கண்டு இருந்தா அவர் உடனே பெயில் கிடைச்சிருக்கும். இப்ப என்ன சொல்றாங்கன்னா உச்ச நீதிமன்றமே இப்போ கூட அமலாக்கத்துறை சம்பந்தமான வழக்குகள்ல நீண்ட நாள்லாம் வச்சுக்க கூடாதுன்றதை இப்போ தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வராங்க. விசாரணை கைதியாக நீண்ட நாளா வச்சுக்க முடியாது, அது சட்டத்துக்கு விரோதமானது, அரசமைப்பு சட்ட விழுமியங்களுக்கு விரோதமானது. ஏனென்றால் ஸ்பீடி ட்ரையல், விரைவான விசாரணை என்பது நமது அரசமைப்பு சட்டத்துல உறுதி செய்யப்பட்டுள்ளது. நீ எப்போ உடனடியா இன்னும் விசாரணை ஆரம்பிக்கவே இல்லை, எதுல எந்த வழக்கிலுமே ஆரம்பிக்கல விசாரணை. கெஜ்ரிவால் வழக்கா, சிசோடியா வழக்கா, கவிதா வழக்கா, சோரன் வழக்கா, இல்ல senthil Balaji வழக்கா, இன்னும் விசாரணையே ஆரம்பிக்கல, ஒரு சாட்சியும் விசாரிக்க ஆரம்பிக்கல. என்னைக்கு முடியறது? அதேதான் அங்க பீமா கூர்கான் வழக்கு, உப்பா வழக்கு. எனவே இந்த வழக்குகள் வேறு. இது அதுக்காக இவைகளை வந்து எதிர்கட்சிகளுக்காக முடக்குவதற்காக இதை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். எனவே அந்த பிஎம்எல்ஏ சட்டம் கூட கிட்டத்தட்ட ரத்து செய்யப்பட வேண்டும். அல்லது அதனுடைய அடிப்படையான முதல் நோக்கம் என்னன்னா, போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவதற்காக தான் அந்த சட்டம் முதல் முதல்ல வந்தது. அத்துடன் நிறுத்தணும். போதைப் பொருள் வந்து அது வந்து உலகம் முழு உலக நாடுகள் முழுவதும் சேர்ந்து போதைப் பொருள் தடுப்பதற்கான ஒரு வலிமையான சட்டம் வேண்டும். போதைப் பொருள் கஞ்சா போன்ற பொருட்களை, கஞ்சா விட இன்னும் கொடுமையான மருந்து எல்லாம் இருக்கு, போதை மருந்து. இந்த கடத்தல் ஈடுபடக்கூடியவர்கள் கோடிக்கணக்கில் ஒரு ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தையே கட்டுப்படுத்துற அளவுக்கு இந்த வியாபாரங்கள் நடக்குது. அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அனைத்து நாடுகளும் சேர்ந்து மாநாடு போட்டு தீர்மானம் போட்டு அதுக்காக கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி மூணுல வாஜ்பாய் அரசாக கொண்டு வந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி prevention of corruption act, corruption சட்டம், இன்னும் எல்லா சட்டத்தையும் அதை சேர்த்து விட்டாங்க. காங்கிரஸ்காரங்க சேர்த்து விட்டாங்க. அதை யார் சேர்த்து விட்டாங்களோ அவங்க தான் முதல் பலி, கள பலி. யாரு? ப சிதம்பரம் தான். முதல்ல ரெண்டாயிரத்தி மூணோட அந்த சட்டம் அப்படி இருந்தோ அந்த நிலைமைக்கு போகணும். மீதி எல்லாத்தையும் அப்படிதான் இவரெல்லாம் இப்ப இவர் இப்ப senthil balaji கூட பேர்ல வழக்கு வந்திருக்காங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் பேர்லயும் வழக்கு வந்திருக்காரு ரெண்டாயிரத்தி மூணோட சட்டமாக இருந்தால் எப்போது. அதுக்கப்புறம் அந்த சட்டத்துல ஷெடியூலும்பாங்க, இணைப்பிலே சொல்லப்பட்ட குற்றங்கள் அப்படின்றதுக்காக எல்லா சட்டத்தையும் இருபத்தி ஏழு சட்டங்களையும் நம்ம சேர்த்து தொலைச்சாங்க. யார்? காங்கிரஸ் பீரியட்ல தான் பெருசா சேர்த்தாங்க அவங்க. ஆனா அதை பயன்படுத்தலை, அதுக்குள்ள அவங்க ஆட்சி போயிடுது. மேபி அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருந்தா அவங்கள எதிர்கட்சிகளை இதை பயன்படுத்தி இருக்கலாம், அது வேறு. அதை யார் பயன்படுத்தினாலும் தவறு. அவர்களையும் நான் வந்து சொல்ல, ஏன்னா அவங்க அந்த அந்த சட்டத்தை திருத்தியதற்கான தண்டனையை அவர்கள் அனுபவித்து விட்டார். அதை நோக்கம் எதுக்காக போடப்பட்டது? உலக நாடுகள்லாம் கூடி என்ன நோக்கம் பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க? ட்ரக் மாஃபியாவை கண்ட்ரோல் பண்ணணும்னாங்க. அதை விட்டுட்டு எல்லா சட்டத்தையும் பின்னாடி கொண்டு வந்தான்னு அர்த்தம். இப்ப கூட அதனாலதான் பிணைக்கு கடுமையான நிபந்தனையை வைத்தார்கள் அப்போது. இப்போ அதான் உச்ச நீதிமன்றம் சொல்லுது, எந்த நோக்கத்துக்காக வந்த சட்டம் அது இல்லை. இவங்க எல்லாம் யாருமே ட்ரக் மாஃபியா கிடையாது. யாரு? senthil balaji ட்ரக் மாஃபியா. அந்த சட்டத்தின் கீழ இவர்கள் எல்லாம் கைது செய்யப்படல. ஏன் பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் தான். அப்போ மீதி அது போல அது போன்ற சட்டங்கள் தானே தவிர எதுவுமே ட்ரக் சம்பந்தமானது கிடையாது. என்டிபிஎஸ் ஆக்டும்பாங்க, இப்போ கஞ்சா கஞ்சா சம்பந்தமான சட்டம். இவர் Savukku sankar பேர்ல கூட ஒரு கஞ்சா சட்ட வழக்கு ஒண்ணு பதிவு பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அதை விசாரிக்கலாம். அதை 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 விசாரிச்சு அதை அது பண்ணிட்டான குண்டா சட்டம் போடக்கூடாதுன்னு சொல்றேன் நான். அது உண்மையிலேயே அவர் கஞ்சா இருக்காரான்றது அது போலியை பொய்யாக வைத்ததா உண்மையான்றதா அவங்க வழக்கு நடத்தட்டும், அது வேற. எனவே இன்னைக்கு பிஎம்எல்ஏ சட்டத்தை புரிந்து கொள்வதற்காக செய்கிறேன். இது வந்து சாதாரணமா பாராளுமன்றம் போட்டதில்லை, ஒரு இன்டர்நேஷனல் ஆப்ளிகேஷன். உலக நாடுகள் முன் எல்லாரும் சேர்ந்து இந்த ட்ரக் மாஃபியாவை கண்ட்ரோல் பண்ணணும்னு போடப்பட்ட சட்டம் பின்னால் இன்று எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய சட்டமாக மாறிவிட்டது. எதுக்காக முதல்ல போடப்பட்டதோ அத்துடன் அது நிக்கணும். இல்லைன்னா அந்த சட்டமே ரத்து பண்ண. அந்த ட்ரக் மாஃபியாவுக்கு எது எதிர்த்த மாதிரி இருக்கிறதுல எனக்கு உடன்பாடு, அதுல ஒன்றும் இல்லை. ட்ரக் மாஃபியான்னு இவர் இவ்வளவு ஹீரோயின் கடத்துறாரு, இவ்வளவு கஞ்சா கடத்துறாரு, இவ்வளவு வந்து போதை மாத்திரைகளை கடத்துகிறார், இவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாய் இதில் இருக்குன்னு அவங்க வந்து அது அதற்காக எடுக்கக்கூடியவர்களுக்கான வேற. அதுதான் என்னுடைய கருத்தா அந்த பிஎம்எல்ஏ சட்டத்தை பற்றி நான் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.